அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதம் நிறைந்த சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 777 அப்படிங்கிற தேவதை எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இதை வந்து நம்ம மேஜிக்கல் டே, மிராக்கிள் டே, தேவதை நாள், தேவதை வசிய நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது தேதியில், மாதத்தில், வருஷத்தில் இந்த மூணுலேயும் ஒரே நம்பர் ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா இதை வந்து நம்ம சிறப்பான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி ஜூலை மாதம் 7ஆம் தேதி. ஜூலை மாதம் அப்படிங்கிறது 7வது மாதம். இந்த வருஷமானது 25வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை 7. இப்படி நேர்கோட்டில் நமக்கு 777 அப்படிங்கிற எண் சேர்க்கை வந்து கிடச்சிருக்குது. இப்படி ஏஞ்சல் நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம பணம் சேர்வதற்காகட்டும், நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்காகட்டும், நம்ம சின்ன சின்ன வழிபாடுகள் அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் பயன்படுத்தும் போது அது நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த சக்தி வாய்ந்த நாளில் இரவு வரக்கூடிய 7 மணி 7 நிமிடம் அப்படிங்கிறது மிக சக்தி வாய்ந்ததாகவே கருதப்படுது. ஏன்னா இது பார்த்திங்கன்னா இந்த 7ங்கிற எண்ணோட தொடர்புடையது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கோல்டன் மினிட்டும் பார்க்கும்போது நமக்கு 7 மணி 7 நிமிஷம் தான். அதனால் எல்லாமே ஒத்து போகுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இரவு 7 மணி 7 நிமிஷத்துலேருந்து 7 மணி 8 நிமிஷம் அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளர நான் சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை குறித்து தனிப்பதிவு போட்டிருக்கேன். மேலும் அந்த சமயத்தில் பார்க்க வேண்டிய ஒரு படம் குறித்து ஒரு தனிப்பதிவு போட்டிருக்கேன். இதெல்லாமே நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுடைய அந்த விருப்பங்களானது சீக்கிரமாகவே நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தவிர குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒன்று சொல்லியிருப்பேன். அதில் வந்துட்டு ஒன்று எழுதி நீங்கள் குளிச்சிங்கன்னாவே போதும். ஒரு வேற ஆல்ரெடி குளித்ததுக்கப்புறம் தான் அந்த வீடியோ பார்க்குறீங்கும்போது இரவு 12 மணிக்குள்ளே அது போல் தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. முக்கியமாக 2 விஷயம் பண்ணுங்கள். நான் அந்த டைமிங் சொன்ன பாருங்கள், அந்த டைமுக்குள்ளே ஒரு படம் வந்து பார்க்க சொல்லியிருந்தேன். அந்த படத்தை மறக்காமல் வந்துட்டு பாருங்கள். அதே போல் சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை குறித்து 2 பதிவு இருக்கும். 2ல் உங்களுக்கு எந்த வார்த்தை சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குதோ அந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் அவசியம் வந்து சொல்லுங்கள். இதன் மூலமாக பல மடங்கு உங்களுக்கு பணம் சேரும். அது இன்றைக்கி காலையில் நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். கரெக்டாக இந்த 7 மணி 7 நிமிஷத்தில் 7 எழுத்து, அது யார் சொன்னாலும் சரி 7 மடங்கு பணம் வேகமாக சேரும்னு சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தை. எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் அதை சொன்னீங்க அப்படின்னாவே போதும், உங்கள்கிட்டருந்து செலவாகிற பணம் 7 மடங்கு வேகமாக வந்து உங்களை திரும்ப வந்து அடையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இந்த வீடியோக்களுடைய லிங்க்கெல்லாம் இந்த எண்டு ஸ்க்ரீனில் வரும், பார்த்து அதன்படி செய்யுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கிட்டு வட்டி கூட கட்ட முடியாமல் கஷ்டப்படுவீங்க. ஏண்டா வாங்கணும் அப்படின்னு சொல்லி வேதனைப்படுவீங்க. அதாவது அசல் தொகையை விட வட்டி வந்து அதிகமாக கட்டினவங்கெல்லாம் வந்து உண்டு. நிம்மதி இல்லாமல் ரொம்பவுமே கஷ்டப்படுறோம், எங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கேட்டவங்களும் பலாயிரம் பேர் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடன் தீர்வதற்காக நம்மளுடைய சேனலில் நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். ஒரு சிலருக்கு வந்து அது கை கொடுக்குது, ஒரு சிலருக்கு வந்து அவங்களுடைய கர்ம வினைகள் காரணமாக தாமதமாகுது. எது எப்படி இருந்தாலும் இன்றைக்கி பிரபஞ்ச சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்த மனதை ஒருநிலைப்படுத்தி செஞ்சு பாருங்கள். எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையில் நீங்கள் சிக்கியிருந்தாலும் அதை அடைப்பதற்குண்டான ஏதாவது ஒரு வழியை இந்த பிரபஞ்சமானது உங்களுக்கு காட்டி கொடுக்கும். முற்றிலுமாகவே நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவீங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை. அதனால் கடன் பிரச்சனையில் சிக்கியிருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ பெண்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், என்னுடைய பேரில் கடன் இல்லை, கணவர் பேரில் தான் இருக்குது, ஆனால் அவர் ஆஃபீஸ் போயிட்டாரு, மேலே அவருக்கு இது போல் பரிகாரங்கள் செய்கிறதுல விருப்பம் கிடையாது, அவருக்காக நான் செய்யலாமா அப்படின்ட்டு. தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. சரி, இந்த நாள் முழுக்கவே நமக்கு சக்தி வாய்ந்த நாள் தான். இதில் நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தை வந்து நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மதியம் 2:53 5 மணி 3 நிமிஷம் வரைக்கும், அதாவது 2:53லேருந்து 5:03 வரைக்கும். இது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் நமக்காகவே கொடுக்கப்பட்ட மைத்ரேய முகூர்த்த நேரம். நம்மளுடைய சேனலில் ரெகுலராகவே இந்த மைத்திர முகூர்த்த நேரம் குறித்து சொல்கிறது வழக்கம். இது மாதத்தில் ஒரு முறையோ சில சமயங்களில் 2 முறையோ வரும். இந்த மாதம் நமக்கு 2 முறை வந்து வருது. இருந்தாலும் இதுதான் நம்ம பரிகாரம் செய்வதற்கு ஏற்புடைய ஒரு நேரமாக அமைஞ்சிருக்குது. இன்னொரு நேரம் பார்த்திங்கன்னா நமக்கு நள்ளிரவு அந்த மாதிரி தான் வந்து வருது. அதனால் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அதுவும் 777 சேர்க்கை இருக்கிறதுனால கண்டிப்பாக இதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நேரத்தில் என்ன பண்ணலான்னா, நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்கள நீங்கள் நேரில் பார்க்க முடிஞ்சால் நேரில் போயிட்டு ஒரு சிறு தொகையை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்கள பார்க்க முடியல அப்படின்னா ஆன்லைன் மூலமாக நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். இல்லைன்னா அவங்களுடைய பேரை ஒரு கவரில் வந்துட்டு எழுதி அந்த கவருக்குள்ளர நீங்கள் ஒரு 10 20 100 உங்களால் முடிஞ்ச தொகையை வந்து நீங்கள் போட்டு வைக்கலாம். திரும்ப அவங்கள நீங்கள் எப்போ சந்திப்பீங்களோ, கொஞ்சம் வட்டி தொகையை கொடுப்பீங்களோ அந்த சமயத்தில் அதோடு சேர்த்து நீங்கள் இந்த கவரில் எடுத்து வச்ச அமௌண்ட்டையும் வந்து கொடுப்பதன் மூலமாக முழு கடனும் அடைவதற்குண்டான வாய்ப்பு வந்து உங்களுக்கு அமையும். ஏற்கனவே மைத்திர முகூர்த்தத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க பழைய கவர் இருக்கும் இல்லையா, அந்த கவர்லேயே இந்த நேரத்தில் ஒரு 100 ரூபாவோ 200 ரூபாவோ நீங்கள் போட்டு வைங்க. புதுசாக தொடங்குறவங்க இன்றைக்கி வந்து தொடங்குங்க, நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா மைத்திர முகூர்த்த நேரத்தில் டீஃபால்ட்டாக பண்ண வேண்டியது. இப்போ இந்த பரிகாரத்தில் 7 அரிசியை வச்சு ஒரு பரிகாரம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா, அதை வந்து என்னென்னு பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி சந்திரனுக்குரிய நாளாக இருக்குது. அவருக்குரிய தானியம்னு பார்க்கும்போது அரிசியை வந்து சொல்லலாம். எண்ணி 7 அரிசி எடுத்துக்கோங்க. முனை உடையாத அரிசியாக இருக்கிறது நல்லது. பச்சரிசி எடுத்துக்கலாம், ரேஷன் அரிசி எடுத்துக்கலாம், சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கலாம், எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க.
7 எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. ஏற்கனவே திங்கட்கிழமை நாளில் 7 அரிசி பரிகாரம் நம்மளுடைய சேனலில் நிறைய வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி அதிர்ஷ்டவசமாக அந்த 7ங்கிற நம்பரும் இந்த தேதி மாதம் வருஷத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி செய்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அதனால் 7 அரிசி மட்டும் உங்களுடைய கையில் வச்சுக்கோங்க, இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எவ்வளோ கடன் இருக்குதோ அதை மனசில் நினச்சிக்கோங்க. 10 லட்சம் 20 லட்சம் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் முதலே நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு move on clear, move on clear, move on clear இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னா எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். இன்றைக்கி 7ங்கிற எண் வந்து அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கிறதுனால குறைஞ்சது 7 முறையாவது சொல்கிறது சிறப்பு. இதை சொல்லி முடிச்சுட்டு உங்கள் கையில் அந்த கடனை அடைப்பதற்கு தேவையான பணம் இருக்கிற மாதிரியும் அந்த பணத்தை வச்சு நீங்கள் கடனை முழுசாக அடைச்சிட்டீங்க, இனிமேல் கடனே இல்லை, நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்கீங்க, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்கள் கையில் வச்சுருக்கிற இந்த 7 அரிசியும் உடனடியாகவே நீங்கள் எங்கேயாவது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்து போட்டுருங்க. ஒருவேளை ஆஃபீஸில் இருக்கும்போது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நான் சொன்ன அந்த டைமுக்குள்ளே நீங்கள் மூவ் ஆன் கிளியர் மட்டும் சொல்லிவிட்டு கடன் அடைச்ச மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா 7 அரிசியை வந்துட்டு நீங்கள் எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ வந்து தானம் கொடுத்துருங்க. இன்றைக்கி சந்திர பகவானுக்குரிய திங்கட்கிழமை நாளாக இருக்கிறதுனால அவருக்குரிய தானியத்தை நீங்கள் தானமாக கொடுக்கும்போதே உங்களுக்கு அளப்பரிய பலன் வந்து கிடைக்கும். அதனால தான் நான் எப்படியாவது இது உங்களை செய்ய வச்சிடணுங்கிறதுக்காக வீட்டுக்கு வந்தாவது செய்யுங்கன்னு சொல்கிறேன். அதனால் வீட்டில் இருக்கிறவங்க நான் சொன்ன நேரத்திலேயே வந்து பண்ணுங்கள். ஆஃபீஸில் இருக்கிறவங்க அந்த சுவிட்ச் வேர்டை மறக்காமல் நான் சொன்ன டைமுக்குள்ளே சொல்லுங்கள். வீட்டுக்கு வந்ததையும் அரிசியை எடுத்து நீங்கள் எறும்புகள் இருக்கக்கூடிய இடத்துலையோ பறவைகள் இருக்கக்கூடிய இடத்துலையோ போட்டுருங்க. அற்புதமான பலன் தரக்கூடிய இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.